குடிச்சு முடிச்சிட்டிங்களா? இனிமேல் தான் டீ காஃபி சாப்பிடணுமா, இல்லை எக்ஸ்ட்ரா ஸ்நாக்ஸ் எதாவது எடுத்துக்கிறீங்களா? சரிங்கண்ணா, எனக்கு சிந்து சிஸ்டர் தே அப்படியா? சரி சரி, ஓகே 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 ஓகே. தெரிஞ்சிருந்தால் ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. ஓகே, எனக்கு சிந்து சிஸ்டர் பக்கம் தானே, நாற்பத்தி மூ நாற்பது கிலோமீட்டருக்குள்ளேயே இருக்கிறாங்க. நீங்கள் வந்து கிட்டத்தட்ட இன்னும் அறுபது கிலோமீட்டர் வரணும். அப்போது சிந்து சிஸ்டர் தான் பக்கமாக இருக்கிறாங்க. ஜிஜி மோகன் வாங்க வாங்க, அட்டா அட்டா அட்டா, எங்கே மீட் பண்ணுவோம் நம்ம? போய் இழுத்துக்கிட்டு வாங்க அந்த சிஸ்டரையும் சேர்த்தி. ஜிஜி மோகன் வணக்கம் வணக்கம், ரொம்ப சந்தோஷங்க. லைக் போட்டாச்சு. ஜிஜி மோகன் கோயில்பட்டியிலிருந்து வணக்கம் வணக்கம். விழுப்புரம் மாவட்டம், ஒர்க் பண்ணுறது சென்னையில். அப்படிங்களா? ஒரிஜினல் விவசாயம் அப்படிங்களா? ஓ, சந்தோஷம் சந்தோஷம், பார்க்கலாம். ப பரவாயில்லையே. கோயில்பட்டியில் இருந்து ஜிஜி மோகன் இனிய ஒவ்வொரு கமெண்ட்டுக்கும் ஓட்டுறீங்களே, இது எப்படி? மாலை வணக்கம் தம்பி அப்படின்னு இருக்கிறீங்க. மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வேர்ல்டு வைடு உலகளாவிய அளவில் இருந்து வந்திருக்காங்க. மிக்க மகிழ்ச்சியும் சந்தோஷமாக இருக்குது. வேர்ல்டு வைடு ம் ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. இது என்னோட உண்மையான என்னோட நிலம், என்னோட விவசாயம். என்ன விவசாயம் ஒரிஜினலாக உண்மையாக பண்ணுறவனை மேலுக்கு வர முடியல. ஆனால் அதை வச்சு ஏமாற்றி பழைக்கிறவங்க எல்லாம் நல்லா இருக்கிறாங்க. விவசாயம், நானும் விவசாயி, விவசாயி கடைன்னு கூட பேர் வச்சு நடத்துகிறவங்க கூட நல்லா இருக்கு, நல்லா தான் இருக்கிறாங்க. ஆனால் விவசாயம் பண்ணுறவன் என்ன, விவசாயம் பண்ணனுடைய நிலை வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட என் தலைமுறையில் அது மேம்படலை. அதுக்கு முன்னாடியெல்லாம் நல்லா தான் இருந்தது. என்னைக்கு வந்து விவரம் தெரிய தெரிய இந்த விவசாயத்தை அழிச்சு ஒழிச்சா தான் நாம் உழைக்க முடியும்னு அரசியல் மட்டத்தில் தெளிவாக இருக்கிறாங்க. வாழ விட மாட்டாங்க. கேட்டால் பார்த்தீங்கன்னா தள்ளுபடி கொடுப்பாங்க, ஆனால் விலை கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா ஓட்டு போயிரு. சொட்டு நீர் பாசனம் போட்டிருக்கீங்க. ஆமாம் ஆமாம் ஆமாங்க ஆமாம் ஆமாங்க. ஜிஜி மோகன் பிரதர் அண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டுருக்கீங்க. உங்களுக்கு பண்ண சொல்கிறீங்களா? எனக்கும் பண்ணிடுங்க. ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். கண்டிப்பாக பண்ணுவோம், கண்டிப்பாக பண்ணுறேன். எனக்கு ஏதோ ஷார்ட்ஸில் அல்லது வீடியோவில் ஏதோ ஒரு கமெண்ட் போட்டு போங்க. கண்டிப்பாக எல்லாத்துக்கும் நான் வந்து சப்போர்ட் பண்ணுறேன். அதில் எந்த ஒரு பாகுபாடும் மாற்றமும் இல்லை. தண்ணி வந்து உரம் தீந்துருச்சு போல இருக்குது, சவுண்டு வருது, பார்க்குறேன். சொட்டு நீர் தான் போட்டிருக்கேங்க. கண்டிப்பாக நீங்கள் வீடியோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். இந்த சொட்டு நீர் அடப்பு ஏற்பட்டு ட்ரிப்பரை பூரா அடைச்சி அதை எப்படி கிளியர் பண்ணுறதுங்கிற ஒரு வீடியோ கூட போட்டிருக்கிறேன். அதை பார்த்தீங்கன்னா தெரியும். உரம் கரைச்சி விட்டுருந்தாங்க, தீந்துருச்சு. சாரி, எங்கள் ரூமுக்குள்ளே போனது கொஞ்சம் நெட்வொர்க் பிரச்சனை ஆயிடுச்சு. சாரி. சொட்டு நீர் பாசனம் தான் கண்டிப்பாக சூப்பர் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கிறீங்க. ஆயிடுச்சு. சாரி. சொட்டு நீர் பாசனம் தான் கண்டிப்பாக சூப்பர் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கிறீங்க.
நம்ம முத்துமணி சிஸ்டர். ஓகே, மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். உண்மையாக விவசாயம் பண்ணுறவங்க ஏமாற்ற மாட்டார்களா? அதனால் அவங்க நல்லா இருக்க முடியாது. ஆஹா சிஸ்டர், இப்படி உண்மையை போட்டு உடச்சா எப்படி? இங்கே ஏமாத்துறதுக்கு எங்கோ ஏமாத்துறது. பாருங்க, நான் உரம் போடாத ஏமாத்துனா இப்படி வளர்ச்சி குண்டி போய் இப்படி கிடக்குது. மருந்தடிக்காம மூட்டைன்னா நான் ஏமாத்துறது அத்தானே பண்ண முடியும். நான் வேறு என்ன பண்ண முடியும்? குப்பை போடாம மூட்டைன்னு வச்சுக்கோங்க, கரும்பு வளராது. இதாக உரம் கொடுக்காம இதுக்கு மருந்தடிக்காத போட்டால் ஒன்றுமே பண்ண முடியாது. இப்படி மாட்டிக்கிறோமே நாங்கள், என்ன பண்ண முடியும்? நாங்கள் யாரையும் ஏமாற்ற முடியலையே. ஆனால் பாலில் கொஞ்சம் தண்ணி ஊற்றுறாங்க. ம் எட்டு ஏழு எட்டு உருப்படி மாடு வச்சுருந்தேன். மாடு கன்று இல்லை, எட்டு உருப்படி வச்சுருந்தேன். அது ஒரு பெரிய பீத்தலா அப்படின்லாம் சொல்லாதீங்க. நானும் வச்சு இருந்தேன். அதனுடைய நிலைமை என்னங்கிறத பல முறை நான் சொல்லிட்டேன். இருந்தாலும் இப்போ சொல்லிக்கணும்ல. அது பார்த்தீங்கன்னா ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் நான் ஊற்றுனேன். எனக்கு பதினஞ்சு நாளில் நூறு நூறுரூவா லாஸ். இது சாரி, பதினஞ்சு நாளில் ஆயிரத்தி ஐநூறுரூவா லாஸ். அப்படி தான் என் கணக்கு வந்துச்சு. டெய்லி நூறுரூவா. நல்ல வேலை வந்து பார்த்தேன், ட்ரம் நம்பிடுச்சு. ட்ரம்மு நிரம்பி விட்டது. தண்ணியை க்ளோஸ் பண்ணிட்டு போகணும். விவசாயம் பண்ணுற ஏமாத்தலை அப்படிலாம் சொல்கிறதுக்கு இல்லைங்க. நிறைய பக்கம் கடனை வாங்கிட்டு ஏமாற்றிட்டு தான் இருக்கிறாங்க. விவசாயம் பண்ணுறவன் வேற என்ன பண்ண முடியும்? பேங்கில் கடன் வாங்கிட்டு ஏமாத்துறதா இருக்குது, கட்டாத ஏமாத்துறது, பேங்க்காரர் வந்தால் ஓடுறது ஒளியறது, இப்படி தான் பொழைக்க வேண்டியதாக இருக்குது விவசாயி வளர்ப்பு. ம் செந்து சிஸ்டர் சிரிப்பு. ம் அங்கேயும் இப்படி தான் கறிக்கு இருக்குதுங்களா? மேகம் கருக்கு, சிக்கு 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 சிக்கு, மின்னல் அடிக்குது.